Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஞான குரு சிவா அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு யக்ஷி வழிபாடு அப்படிங்கிறது என்ன, இதை யாரெல்லாம் பண்ணலாம், யக்ஷி வழிபாடு பண்ணக்கூடிய முறை என்ன அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
யக்ஷிகள் பத்தி நிறைய விஷயங்கள் நாங்க கதைகளா கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள் யக்ஷிகளை பத்தி சொல்றாங்க.
ம்
நீங்க யக்ஷி பூஜைகள் எல்லாம் பண்றதா நாங்க கேள்விப்பட்டோம்.
ம்
முதல்ல இந்த யக்ஷி அப்படிங்கிறது யாரு? ஒரே தெய்வம் தானே? அந்த யக்ஷிங்கிறது நிறைய தெய்வங்கள் சேர்ந்ததுதான் யக்ஷி.
ம் யட்சி அப்படின்னாவே ஒரு தெய்வத்துடைய உப தெய்வத்தை தான் நம்ம வந்து யட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த யட்சிகள் வந்து 64 வகைகள்னு சொல்லிட்டு சித்தர்கள் பாடல்கள்ல வந்து நிறைய வந்து சொல்றாங்க. இந்த யட்சி யட்சர்கள் அப்படின்றவங்க எல்லாருமே ஒரு தெய்வத்துடைய உப தெய்வத்தை தான் யட்சி. இப்ப காளி இருக்காங்க அப்படின்னா காளியோடைய உபதெய்வமா வந்து வர யட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யட்சி இருக்காங்க. அந்த யட்சியை தான் வந்து காளியோடைய உபதெய்வமா நம்ம வந்து வணங்குறோம். மகாலட்சுமி இருக்காங்கன்னா மகாலட்சுமியோடைய ஒரு யட்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தனதா யட்சி, லட்சுமி யட்சி, மகா யட்சி, மகாலட்சுமி யட்சினே ஒரு யட்சி இருக்கு. இந்த மாதிரி லட்சுமிக்கே இத்தனை யட்சிகள் வந்திருக்கு, உபதெய்வமும் வந்திருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி இருக்காங்க அப்படின்னா வித்யா யட்சி, வத்தியா யட்சி அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதியோடைய யட்சினிகள் வந்து இருக்கு. அதாவது அவங்களுடைய உபதெய்வம் அவங்க என்ன ஒரு ஒரு லட்சுமியோடைய அம்சம். அவங்க லட்சுமி என்ன அருள்லாம் கொடுப்பாங்களோ அந்த அருள் எல்லாத்தையும் இவங்க வந்து கொடுப்பாங்க. சரஸ்வதி என்ன ஞானம் கொடுப்பாங்களோ அந்த ஞானத்தை எல்லாம் இவங்க கொடுப்பாங்க. இப்ப காளியோ பகவதியோ என்னென்னலாம் நமக்கு கொடுப்பாங்களோ அது எல்லாமே வந்து இந்த வர யட்சின்னு வந்து கொடுப்பாங்க. ஆக்சுவலா வந்து பகவதி அப்படின்றதே யட்சி தான். பகவதி யட்சி அது. இப்ப நிறைய இப்ப மலையாள தேசத்துல நிறைய வணங்கக்கூடிய பகவதி எல்லாம் யட்சியை தான் அவங்க வந்து பகவதின்ற பேர்ல வந்து வணங்குறாங்க. பகவதின்னு ஒரு யட்சி இருக்கு. அதனாலதான் அந்த அம்மாவை வணங்கின உடனே நிறைய டக்குன்னு வந்து அருள் கிடைக்கும். டக்குன்னு அவங்களுக்கு வந்து அவங்க போய் ஏதாவது வேண்டுதல் வைப்பாங்க, அந்த வேண்டுதல் வந்து நடக்கும். அப்ப வந்து அவங்க பகவதி வந்து யட்சியா வணங்குறாங்க சொல்லிட்டு அர்த்தம். அவங்க சொல்லக்கூடிய அந்த மந்திர முறைகள்ல தான் நம்ம கண்டுபிடிக்கவே முடியும் அவங்க யட்சியா வணங்குறாங்களா இல்ல அவங்க வந்து தசமகாவில ஒரு தேவியா வணங்குறாங்கன்றதை கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே, இந்த பகவதி அம்மனை தான் யக்ஷின்னு நம்ம வழிபடுறோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம்
பகவதி அம்மனுக்கு ரொம்பவே சக்தி ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஜாஸ்தி. ஆமா ஆமா
பகவதி அம்மனை வழிபட்டா நடக்கும். குறிப்பா வந்து இந்த பேய் பிசாசு இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம உடம்புல இருந்தது அப்படின்னா பகவதி அம்மனை வழிபடும் போது இல்ல அந்த கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிடும் போது அதெல்லாம் நம்மளை விட்டு விலகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம் ம் ஆமா.
அவ்வளவு சக்தி இருக்கு அந்த யக்ஷிக்கு.
ம் ஆமா. நான் தான் இப்போ நான் வர யட்சியோ பகவதி யட்சியோ இப்போ நீங்க இதெல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு காளிக்கு என்ன பவர் இருக்குமோ அந்த பவர் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ தசமகா சொல்லுவாங்க. காளி, தாரா, பைரவி, தூமாவதி, சின்னமஸ்தா, திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, பகலா, மாதங்கி, கமலதாரணின்னு 10 பேர். இந்த 10ம் வந்து ஒரு ஆதிபராசக்தியோடைய அம்சம், ஒரு சக்தியோடைய அம்சம் தான் இந்த 10ம். இந்த 10க்கும் என்ன ஆற்றல் இருக்கோ அந்த ஆற்றல் வந்து பகவதி யட்சியா நம்ம வணங்குறோம் அப்படின்னா அந்த யட்சிக்கு வந்து இருக்கும்.
நம்ம பகவதியா வணங்குறது வந்து சக்தி ரூபமாவே நம்ம வந்து வணங்குவோம். அதையே நம்ம யட்சியா வணங்குறோம் அப்படின்னா, பகவதி யட்சியா வணங்குறோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்துல இப்ப நீங்க சொல்ற மாதிரி துர்தேவதைகளுடைய சேஷ்டைகள் இருந்தாலும் சரி, சத்துருக்கள் யாராவது எதிரிகள் இருக்காங்க, எதிரிகளை மாரணம் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லை எதிரிகளை அழிக்கணும்னாலும் சரி, அந்த சம்ஹாரம் பண்ணணும்னாலும் சரி, அதுக்கு வந்து யட்சினிகள் வச்சு நம்ம செய்யறோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமா வந்து நடக்கும்.
யூஸ்வலா நம்ம வந்து சாமி கும்பிடுறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும். ஆமா ஆமா.
தெய்வங்களை பூஜை ரூம்ல, கோவில்ல போய் நம்ம கும்பிடுறது.
ம்.
இந்த யட்சிகளை வழிபடுற முறைகள் என்னெல்லாம் இருக்கு சார்?
யட்சி முறைகள் வந்து இப்ப பொதுவா வந்து சுத்தமா அழிஞ்சு போச்சு. யட்சி அப்படின்னாவே இப்போ எல்லாருடைய மனசுலயும் என்னன்னா அது ரொம்ப கெட்ட ஒண்ணு, அதை வந்து கும்பிடக்கூடாது. இப்ப நம்ம எப்படி பேய் பிசாசெல்லாம் பாக்குறோமோ அந்த மாதிரி யட்சினியை வந்து எல்லாரும் மனசுல வந்து நினைக்கிறாங்க. ஆனா யட்சி வந்து ஒரு உண்மையாவே ஒரு நல்ல தெய்வம், நல்ல ஆன்மா. நம்ம யட்சி வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நம்மளுடைய மனநிலை எப்படியோ அந்த மாதிரிதான் அந்த யட்சி நமக்கு வந்து செயல்படும். அப்ப நம்மளுடைய மனநிலை நல்ல எண்ணத்தோட நல்ல பரிபூரணமா நம்ம வணங்குறோம் அப்படின்னாவே நமக்கு வந்து நல்ல மாதிரியான எண்ணங்களும் நல்ல மாதிரியான செயல்களும் நமக்கு நடத்தி கொடுக்கும் ஃபுல்லாவே. அது யட்சி வழிபாடுக்கு வந்து சித்தர்கள் பண்ணக்கூடிய முறைகள்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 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 தேவதைக்குன்னு சொல்லிட்டு எந்த வழிபாடு செஞ்சாலும் சரி, யட்சியா இருக்கட்டும், யட்சர்களா இருக்கட்டும், கந்தவர், கிண்ணவர், அந்த மாதிரி நிறைய இருக்காங்க, விண்ணவர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா உபதெய்வங்களும் சீக்கிரமா நமக்கு வந்து வேலை செய்யறவங்க. அந்த சீக்கிரமா வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரி உபதெய்வங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்ம பண்றோம் அப்படின்னா அதுக்கு பிடிச்ச பொருட்களை வச்சு நம்ம வணங்கணும். இப்ப நம்ம வந்து இந்த வர யட்சி, இப்ப நம்ம வித்யா யட்சி, தனதா யட்சி, சொர்ண யட்சி, இந்த யட்சிலாம் நம்ம பண்றோம் அப்படின்னா இதுக்கு வந்து குடுவை முறைகள்லையோ இல்லைன்னா அவங்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம முன்னாடி வச்சுட்டோ, இல்லை அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எப்போதும் நம்மளாண்ட இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கிட்டோம்.
ஓகே, என்னென்ன பொருட்கள் வச்சு வழிபடுறது?
இப்ப நவ பாடானங்கள் வந்து கண்டிப்பா அதுல வந்து சேர்க்கணும். நவபாஷானம், நவ ரத்தினங்கள் வந்து சேர்க்கணும். அதே மாதிரி நவ உலோகங்கள் வந்து சேர்க்கணும். தங்கம், வெள்ளி, அந்த மாதிரி வந்து இரும்பு, செம்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நவ உலோகங்கள் வந்து சேர்க்கணும். அந்த மாதிரி எல்லாமே நவ நவ நவன்னு சொல்லிட்டு நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. நவ உப்பு சேர்க்கணும். இது எல்லாமே பஷ்ப முறைகள்லையோ இல்லைன்னா டைரக்டாவே நம்ம போட்டு வந்து பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தக்கூடிய முறைகள் வந்து சித்தர் வழிபாட்டுல இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது. ஏன்னா நவ பாஷாணன்றது வந்து விஷம். அதை சுத்தம் பண்ணி நீ வந்து ஒரு நம்ம குடத்துல அடைச்சோ இல்லைன்னா முன்னாடி வச்சோ நம்ம பூஜை பண்றோம் அப்படின்னா அதுல இருந்து நமக்கு நெகட்டிவ்ஸ் நமக்கு வரவே வராது. நீ சுத்தம் பண்ணாத அதை நம்ம அப்படியே வைக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம சும்மா ஸ்மெல் பண்றதுனால கூட நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். இந்த மாதிரி வந்து நிறைய முறைகள், அதான் ஒவ்வொரு யட்சினிகளுக்கும் வேற வேற. இப்போ நம்ம இந்த இப்போ வர யட்சினிக்கு வைக்கிறதே வந்து தனதா யட்சினிக்கு வைக்க மாட்டோம். தனதா யட்சினிக்கு வச்சு பண்ணக்கூடியதே வந்து வித்யா யட்சினிக்கு நம்ம வச்சு பண்ண மாட்டோம். வித்யா யட்சினிக்கு வச்சு சொர்ண யட்சினிக்கு பண்ண மாட்டோம். கர்ண யட்சினிக்கு பண்ண மாட்டோம். இந்த மாதிரி நிறைய. இப்போ பொதுவா எல்லாரும் வணங்கின யட்சினின்னு பார்த்தீங்கன்னா கர்ண யட்சினின்னு ஒரு யட்சினி தான். இப்போ நார்மலா இப்போ பூசை விதிகள் பின்பற்றவங்களா இருக்கட்டும், இல்லை சாமியார்களா இருக்கட்டும், இல்லை சித்தர் மார்க்கத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாரும் தேடக்கூடிய ஒரே yatchini கர்ண yatchini. ஏன்னா அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அது மட்டும்தான் நிறைய மாந்திரிக நூல்கள்லையும் நிறைய சித்தர்களுடைய நூல்கள்லையும் கர்ண யட்சினியை பத்தியான முறைகளும் பூசா விதிகளும் நிறைய கொடுத்துருக்காங்க. அதுலயே அறகுறையா தான் இருக்கும். அதை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, நிறைய சாமியாருங்க பைத்தியமா போயிடுவாங்க. இப்ப நிறைய சாமியாருங்க பாத்தீங்கன்னா பூஜை பண்ணுவாங்க, அவங்க அவங்க ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது காரணம் அவங்க கண்டிப்பா வந்து இந்த கர்ண யட்சினியை வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா அது காதுல எந்த நேரமும் பேசினே இருக்கும், முணு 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 முணுன்னு பேசினே இருக்கும். அந்த சத்தத்தை அவங்களால வந்து உணர முடியாது. அந்த அந்த சத்தம் வந்து நமக்கு ஒரு மாதிரியான தலைவலி கொடுத்துட்டே இருக்கும், ஒரு தலைபாரத்தை கொடுத்துட்டே இருக்கும். அப்ப அந்த பிரச்சனையில வந்து இவங்க வந்து ஒழுங்கா பூஜை பண்றது வந்து கவனிக்கவே முடியாது.
ஓகே. இப்போ பொதுவாவே இந்த யக்ஷி வழிபாடு அப்படின்றது அந்த பேரை கேட்கும் போதே நமக்கு ஒரு பயம் வருது.
பயம்.
ஏன்னா அந்த மாயம், மாந்திரிகம் இந்த மாதிரியான விஷயத்துக்கும் இதை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானே?
உண்மையாவே யட்சிகள் வந்து மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தக்கூடியதுதான். இப்போ முதல்லாம் வந்து சித்தர்களை வந்து மன்னர்கள் வந்து கம்பல்சரி சித்தர்களாண்ட ஒரு ஏதாவது ஆலோசனை கேட்டுதான் அவங்க எந்த செயல்களுமே செய்வாங்க. அதனால அப்ப இருந்த நல்ல மன்னர்கள், இறை வழிபாட்டுல இருந்த எல்லா மன்னர்களுமே இந்த யட்சியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அது வந்து நிறைய கெட்டது மட்டும் செய்யறதில்லை. இப்போ வந்து அஷ்டகர்மங்கள் சொல்லும்போது வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், உச்சாடானம், ஆகர்ஷணம், மாரணம், வித்வேஷனம்னு சொல்லிட்டு நம்ம 8 விஷயம் சொல்றோம். இந்த 8த்துக்குள்ளதான் சித்தர்கள் வந்து அஷ்டகர்மத்தை அடக்கிட்டாங்க. இப்ப நீங்க வந்து அதர்வண வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாந்திரிக முறைகள் வந்து இந்த 8த்துக்குள்ளேயே முடிஞ்சிடுச்சு. இந்த 8த்துல நம்ம எது எதெல்லாம் நல்லதோ அதை வந்து செய்யலாம். இப்ப வித்வேஷன்ன்றது சண்டை போட்டு பிரிக்க வைக்கிறது, அதையும் செய்யும் யட்சி. நம்ம ஏன் அதை செய்யணும்? கையில வச்சுக்கிறவங்களை பொறுத்து தானே. இப்போ ஒரு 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 மன்னன் கிட்ட இருக்குது, அவன் என்ன நினைப்பான், மக்களை நல்லா வச்சுக்கணும், போருக்கு போற இடத்துல வெற்றி அடையணும். அப்ப அதுக்கான ஒரு yatchini, அது வர yatchini எடுத்துக்கணும் அப்படின்னா சத்துருக்கள் மாரணம் செய்யறாங்க அவங்க. நம்ம எதுவும் செய்யணும்னே அவசியம் இல்லை. அவருக்கு யாரெல்லாம் எதிரியா நினைக்கிறாங்களோ அவங்களை அழிக்கக்கூடிய தன்மை அந்த யட்சினிக்கு வந்து இருக்குது. இப்ப பகவதி yatchini எடுத்துக்கிறீங்க அப்படின்னா துர்தேவதைகளோட சேஷ்டைகள் ஏதாவது இருக்கு, ஏதாவது பேய் பிடிச்சிக்கிச்சு, இல்லை பில்லியோ சூன்யமா அந்த மாதிரி ஏதாவது இருக்கு அப்படின்னா அதெல்லாம் அழிக்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு பகவதி யட்சிக்கு வந்து இருக்கு. அதை வந்து அவங்க வந்து அழிக்கிறாங்க. பகவதி யட்சி சத்ரு சம்காரம் செய்யறாங்க, எதிரிகளை வந்து அழிக்கிறாங்க, சம்காரம் பண்றாங்க. அப்ப மாரண பிரயோகத்துக்கு வந்து யட்சினிகளை வந்து சித்தர்கள் வந்து பயன்படுத்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அஷ்டகர்மத்துக்கு வந்து yatchini பிரயோகம் ரொம்ப முக்கியமானதுதான். நீங்க அதர்வண வேதத்திலேயோ மாந்திரிக பிரயோகத்திலயோ yatchini பிரயோகம் ரொம்ப முக்கியம். அதுக்கு மட்டும் அவங்க வந்து பயன்படுத்தல. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், வெறும் அந்த யட்சினியை வச்சு கொன்றுவாங்க, அந்த யட்சினியை வச்சு ஏதாவது வசியம் பண்றுவாங்க நம்மள, அந்த yatchini வச்சு அது அது வந்தாவே வீட்டுல பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம்.
ம். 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 ம்.
நீங்க எந்த yatchini எடுக்கிறீங்கன்றதை பொறுத்து தான். முதல் 12 யட்சினிகள் நமக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது.
ம்.
இதுவே கர்ண யட்சினியை விட கர்ண பிசாசினின்னு ஒரு yatchini இது.
ம்.
எல்லாரும் கர்ண yatchini பூஜைன்னு சொல்லிட்டு நம்ம நூல்களில் படிக்கிற எல்லா பூஜா விதியும் கர்ண பிசாசினிக்கான பூஜா விதி, அது அவங்களுக்கு தெரியாது. இப்ப அந்த பீஜங்கள், இப்ப அந்த ஐயும் கிளியும் சவ்வும் ரியும் ஸ்ரீன்ற பீஜத்தோடைய அர்த்தம் தெரிஞ்சவங்க அதை எப்படி இது வந்து வசியத்துக்கான மந்திரம், இது வந்து மோகனத்துக்கான மந்திரம், இது ஆகர்ஷணான மந்திரம் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வெறும் பீஜங்களை மட்டும் வச்சிருக்கக்கூடிய மந்திரங்கள்ல அர்த்தமே தெரியல அப்படின்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. அப்ப அதை பிரயோகம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, கர்ண யட்சினின்னு நினைச்சு கர்ண பிசாசினி அவங்க பிரயோகம் பண்ணுவாங்க. அதோடைய தன்மை நெகட்டிவ் செய்யக்கூடிய தன்மை. அப்ப அது நமக்கு கெடுதல் தான் செய்யும்.
ஓகே.
புரியுதா? அது நல்லது செய்யறதும் இருக்குது, கெட்டது செய்யறதும் இருக்குது. அப்ப அது வந்து கெட்டது செய்யறதா நம்ம எடுத்துக்கினா அது நமக்கு கேடு விளைவிக்கும். நல்லது இப்ப தனதாலாம் நல்லது செய்யறது, சொர்ணேஷன்லாம் நல்லது, மகாலட்சுமி இல்ல, நீங்க லட்சுமியாண்ட கேட்கறத விட தனதா யட்சினியோ சொர்ண யட்சினியோ வசியப்படுத்தி உங்க வீட்டுல பூஜை பண்றீங்க அப்படின்னா பணம் மழையா நம்ம பொழியும், காசு தங்கவே மாட்டுது, என் கையில தங்கவே மாட்டுது, நான் சம்பாரிச்சு சம்பாரிச்சுன்னு வைக்கிறேன் நிற்கவே மாட்டுது அப்படின்னா அதுதான் கொடுக்கும், வேற எது கொடுக்கும்? அதுதான் நமக்கு காசு எடுத்துட்டு வந்து தரும். அப்ப நம்ம அந்த மாதிரியான yatchini வழிபாடு முறைகள் நம்ம செஞ்சுக்கணும்.
ஓகே. இப்போ லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மாதிரியான தெய்வங்களை நம்ம வீட்டுல வழிபடுறோம். இந்த யக்ஷிகளையும் வீட்டுல போட்டோ வச்சோ சிலை வைத்தோ நம்ம வழிபடலாம்.
தாராளமா வழிபடலாம். இப்ப நாங்களாம் நல்லா தானே இருக்கிறோம், நல்லா இல்லை. பூசா விதி வந்து உங்களுக்கு தெரியணும், பூஜை பண்ணக்கூடிய முறை வந்து தெரியணும், தெரிஞ்சு தாராளமா வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்க, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு லட்சுமி வழிபாடு செய்றீங்கன்னு வச்சுங்க, அனுமார் இருக்கார்ல, அனுமார் வந்து ஒரு யட்சர்.
அப்படியா?
ஆமா. இப்ப கருடர் இருக்கார்ல, கருடர் வந்து ஒரு யட்சர். இப்ப அனுமாரோ கருடரோ பெருமாளோட உபதெய்வம் தானே, அவரோட உபதெய்வம் தானே.
ம் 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 ம்.
இப்ப நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, அனுமாரையும் கருடரையும் வணங்குறீங்க, அவங்க யட்சர் தான் அவங்க.
ஆமா.
இப்ப அவங்க வந்து நமக்கு கெடுதல் செய்யறாங்களா?
இல்ல.
என்ன கெடுதல் செஞ்சாங்க நமக்கு? இப்போ முருக வழிபாடு செய்றீங்க அப்படின்னா கந்தர்வ பூஜை, கந்தர்வர்கள் எல்லாருமே வந்து இந்த யட்சிகளுக்கு உபதெய்வம் தான் கந்தர்கள், யட்சர்களுக்கு உபதெய்வம் தான் கந்தர்வர்கள்.
ம் ம் ம்
இந்த கந்தர்வர்கள் நீங்க இப்ப முருகனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னாவே கந்தர்வ வழிபாடு நம்ம செய்யறதா தான் அர்த்தம். இப்ப நீங்க முருகனை வழிபாடு பண்றதுக்கு முன்னாடி கந்தர்வ பூஜை நீங்க செஞ்சுட்டு முருகனை வழிபாடு பண்றீங்கன்னா உடனடியாக அவர் கொடுக்கக்கூடிய எல்லா வரங்களையும் இவங்க கொடுப்பாங்க.
ம்
முருகனோடு நம்ம சீக்கிரமா வந்து ஐக்கியமாயிடுவோம். இந்த மாதிரி தான், வேற ஒண்ணுமே இல்லை.
ம்
இப்ப நம்ம இவ்வளவு நாள் என்ன நினைச்சிக்கிறோம், யட்சினின்னா என்னவோன்னு நம்ம நினைச்சுன்னு இருக்கோம்.
ம்.
நம்ம பேர் தெரியாமலே yatchini நம்ம வந்து வணங்கின்னு இருக்கோம். அவ்வளவுதான் சொல்றேன். இப்ப நீங்க எப்படி நீங்க கேட்ட மாதிரி ஒரு மகாலட்சுமி படமோ சரஸ்வதி படமோ இல்ல பகவதி படமோ நம்ம வீட்டுல வச்சு வணங்குற மாதிரியே யட்சினிகளுடைய உருவ வழிபாடோ இல்ல குடுவை வழிபாடோ இல்ல வெறும் பூசா விதிகளோ நம்ம தாராளமா செய்யலாம். செஞ்சா இன்னும் சூப்பரா இருக்கும். ஒரு புதுசா பிஸ்னஸ் தொடங்குறோம், இல்ல புதுசா நம்ம ஏதாவது தொடங்குறோம், எனக்கு சுத்தமா வருமானமே இல்லை, இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்கன்னா yatchini வழிபாடு சும்மா ஸ்டார்ட் பண்ண அந்த 1 வீக்ல இருந்தே நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம அதை வந்து நல்லா உணர முடியும். ஆனா தெய்வ ஆற்றல் அப்படி இல்லை. தெய்வ ஆற்றல் வந்து கடினமான பூசா விதி, சாதாரணமான பூசா விதி இல்லை. இப்ப நீங்க ஒரு மகாலட்சுமி தன்வசம் ஆகணும்னா கஷ்டப்படணும். 48 நாள் இல்லை, நமக்கு வந்து பல பல வருடங்கள் வந்து ஆகும் அவங்க வசியமாகறதுக்கு. ஆனா இவங்க வெறும் 48 நாள்ல வந்துருவாங்கல்ல, ஒரே மண்டலத்துக்கு உங்களுக்கு வசியமாயிடுறாங்கல்ல, அதானே நமக்கு முக்கியம்.
ஓகே.
இப்ப நம்ம அது கேடு செய்யறாங்க நல்லது செய்யறாங்கன்றது நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய யட்சினியை பொறுத்து தான்.
ஓகே.
நீங்க ஏன் கெட்ட தெய்வங்களை ஏன் வணங்க போறீங்க?
ம்
நிறைய சாத்தன் வழிபாடே வந்து இப்போ இன்னும் கேரளாவில் இருக்குல்ல, குட்டிச்சாத்தன் வழிபாடு பண்றாங்க தானே. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் வந்து குட்டிச்சாத்தான்னா பயம். அங்க நிறைய பேர் குலதெய்வமாச்சே, விஷ்ணு மாயா குலதெய்வம், குட்டிச்சாத்தன் குலதெய்வமா நிறைய பேர் வணங்குறாங்களே, அவங்களுக்குலாம் எதுவும் செய்யலையே, நெகட்டிவ் செய்யலையே, நல்லது தானே செய்யறாரு.
ம். ஓகே.
அந்த மாதிரி சொல்றேன்.
ஓகே. இப்ப நீங்க தொழில் சொன்னீங்க. இப்ப தொழில்ல வந்து எங்களுக்கு லாபமே இல்ல, தொடர்ந்து பிசினஸ் டவுன் ஆயிட்டே இருக்கு, இல்ல இப்பதான் ஆரம்பிச்சோம் எங்களால சரியா பிசினஸ் பண்ண முடியல, இல்ல ரொம்ப நல்லா பிசினஸ் போயிட்டு இருக்கோம், திடீர்னு அவங்களுக்கு பெரிய சர்க்கிள் இருக்கும், பிசினஸே பண்ண முடியல அப்படிம்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எப்படி நம்ம வந்து வழிபடலாம்?
யட்சினிகளை வச்சு கேட்குறீங்களா?
yatchini வழிபாடு.
யட்சி ஒண்ணுமே இல்லை, வெறும் தனதா இல்லை சொர்ண yatchini இல்லை மகாலட்சுமி yatchini, 3 தெய்வம் தான். 3 பேரும் பிடிச்சிக்கணும்.
ஓகே.
அதுக்கான நம்மளுடைய அந்த குடுவை முறைகளையோ இல்லைன்னா அதுக்கான பூசா விதிகளையோ தெரிஞ்சுட்டு நம்ம பூஜை பண்ணாவே போதும், வேற எதுவுமே தேவையில்ல. அவங்கள நம்ம வழிபாடு பண்ண ஆரம்பிச்ச ஒரு 1 வீக் 2 வீக்ஸ்லேருந்தே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிடும் நமக்கு.
இது வீட்லயே வழிபடலாமா?
வீட்டில் தான் பண்ணணும், வேற எங்கேயும் பண்ணணும், நம்ம வீட்டிலேயே தான் செய்யணும். அதான் மகாலட்சுமி கும்பிட்ற மாதிரியே நீங்கள் என்ன மகாலட்சுமிக்கு என்ன பண்ணுவீங்க? வீடு நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க, நல்லா வாசனாதி திரவியங்கள் வந்து வீட்டில் வந்து வைப்பீங்க. நான் எப்பவுமே சுத்தபத்தமாக ஒரு லட்சுமி வழிபாடு பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். ஒரு லட்சுமிக்கு பிடிச்ச ஒரு மலர் வைப்போம், தாமரைப்பூ எடுத்துட்டு வந்து வைப்போம், மல்லிப்பூ வைப்போம். அந்த இடம் நல்லா சுத்தமாக பார்த்துக்குவோம். அந்த மாதிரி சுத்தமாக பார்த்துட்டு வெறும் அந்த தனதாவுடைய மந்திரம், திருமூலர் வந்து அழகாக ஒரு மந்திரம் கொடுத்துருக்காரு. அந்த மந்திரம் சொன்னா போதும். தனதா யட்சினி வந்து தன் ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளீயும் சவ்வும் சந்திரலட்சுமியே நமக, ஓம் கிராம் கிரீம் சொர்ணலட்சுமியே நமக, ஓம் வங்சங்டங்கிரிங் வீரலட்சுமியே நமக, ஓம் ஆம் சர்வ பாக்கியலட்சுமியே நமக, ஓம் நவ்வும் மவ்வும் நடுவெழுத்தாகிய சூரியலட்சுமியே நமக, தெய்வ வசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய ஸ்திரீவசிய புருஷவசிய புத்திர சம்பஸ்து வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வஜீவ பிராணிகளும் உன்வசமானது போல் என் வசமாக வசிய வசிய சுவாக. இது நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. ஏன்னா வேதாத்ரி மகரிஷி இந்த மந்திரத்தை வந்து அவர் வந்து தன ஆகர்ஷண சங்கல்பம்னு கொடுத்துட்டாரு.
ம்.
இப்போ வேதாத்ரி மகரிஷி யார் யாரெல்லாம் பின்பற்றுனாங்க, அந்த காயகல்ப பயிற்சின்னு யார் யாரெல்லாம் எடுத்துக்கினாங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த தனாகர்ஷண சங்கல்பம் தெரியும்.
ம்.
இந்த தனாகர்ஷண சங்கல்பம் அப்படின்ற சொல்றது தனதா யட்சினியோடைய மந்திரம். இது வந்து திருமூலர் வந்து கொடுக்குறாரு, தனதா யட்சியோடைய மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நிறைய பேர் தெரியாமலே தான் சொல்றாங்க. யட்சி வழிபாடு அவர் என்ன சொல்றாரு, அவரே வந்து இது வந்து ஆராய்ச்சி பண்ணல. அவர் என்ன சொல்றாரு, மகரிஷி என்ன சொல்றாருன்னா, தனாகர்ஷண சங்கல்பம் வந்து சொன்னோம் அப்படின்னா அந்த இடம் வந்து எப்போதும் நல்ல சுபிட்சமா இருக்கும், அந்த இடத்துல நெகட்டிவ்ஸ் எதுவுமே இருக்காது, செல்வ செழிப்பு வந்து ஏற்படும்.
ம்.
நீங்க ஒரு சங்கல்பம் வைக்கும்போது, இப்ப நீங்க ஒரு கடை திறக்கிறீங்க அப்படின்னா முதல்ல அந்த காயக்கல்ப பயிற்சி எடுக்கிறவங்க, இல்ல முதல்ல அந்த சங்கத்துல இருந்தவங்க, வேதாத்திரி மகரிஷியோட சங்கத்துல இருந்தவங்க எல்லாரும் போயிட்டு அந்த இடத்துல இது ஒரு முறையோ 9 முறையோ இந்த மந்திரத்தை எல்லாரும் கூட்டு பிரார்த்தனையா செய்யுங்கன்னு சொல்றாரு.
ம். ம்.
அப்ப இது நிறைய பேருக்கு இந்த மந்திரம் வந்து சங்கல்பம் வந்து தெரியும். ஆனா இது வந்து தனதா யட்சினியுடைய மந்திரம். யட்சி மந்திரம்னு அவங்க யாருக்கும் தெரியாது.
ஓகே, இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்லணும், எத்தனை நாள் சொல்லணும்?
ஆக்சுவலா வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரவார டைம், வெள்ளிக்கிழமை சுக்கிரவார காலையில 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. இந்த டைம்ல நீங்க ஒரே ஒரு ஒத்த குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒன்று மல்லிப்பூ இல்லைன்னா அரிசி, பச்சை அரிசியில கொஞ்சம் மஞ்சள் கலந்து அச்சதை கலந்து வச்சுட்டு ஒரு 9 முறையோ இல்லை 108 முறையோ சொல்ல ஆரம்பிக்கணும். அதுவும் பௌர்ணமி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நீங்க ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூவா டெய்லி 9 முறையோ இல்லை உங்களால் 108 முறை சொல்ல முடியும் அப்படின்னா 48 நாட்கள் உள்ள நீங்க ஏதாவது ஒரு எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு சொன்னீங்கன்னா 100% நடந்துடும். நீங்க எப்பயோ ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது கூட நடத்தி கொடுத்துருவாங்க. ஆனா நல்லா சுத்தபத்தமா அந்த இடம் நீங்க பூஜை பண்ணக்கூடிய அறை நல்லா சுத்தபத்தமா வச்சுட்டு நம்ம மட்டும் பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். டெய்லி 9 முறை சொன்னா போதும்.
ம்.
இல்லை நான் வந்து டெய்லிலாம் என்னால் வந்து 108லாம் போட முடியாது அப்படின்னா 9 முறை டெய்லி ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு 9 முறை நல்ல வாசனையாதி திரவியமோ இல்லைன்னா ஊதுவத்தி ஏதாவது வாசனையை ஏற்றி வச்சுட்டு 9 முறை சொன்னா கூட போதும்.
ம். ம்.
டெய்லி அது சொன்னா போதும். பொதுவாக இது எல்லாருக்கும் ஈஸியான மந்திரம் தானே.
ம். ம்.
இதுல இதுலயே இருக்கு. இது வந்து நிறைய கூகுள்லயே வந்து இருக்கு இந்த மந்திரம்.
ம். ம்.
ஆனா ஓம் மட்டும் போட்டிருக்காது, ஓம் மட்டும் நம்ம சேர்த்துக்கணும்.
ஓகே.
அதில்
இப்போ பிசினஸ்க்கு நீங்க சொன்னீங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்துல கணவன் மனைவி பேசிக்கிறது அப்படிங்கறதே ரொம்ப கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிடுச்சு. ஆமா,
சோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள இருக்கு. இதற்கு ஒரு தீர்வு அப்படின்னா மந்திரங்கள் மூலியமா தீர்க்க முடியும்.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. மதன யட்சினின்னு ஒரு yatchini இருக்குது.
ம்.
அந்த மாதிரி நிறைய யட்சி வந்து இருக்குது. இன்னொன்று என்னன்னா, இப்போ தனதா சொன்னல, இந்த தனதா யட்சினியை எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க.
ம்.
என்ன சொல்றாங்க, தெய்வ வசியம், தெய்வம் எல்லாத்தையும் வசியப்படுத்திடுறாங்க. ஜன வசியம் கொடுத்துட்றாங்க, ஜனவசியம், தெய்வ வசியம், பூத வசியம்.
ம்.
பூத வசியம்னா பூத கணங்கள் எல்லாம் வசியமாகணும்னு வசியம் கேட்குறோம். ஸ்திரீ வசியம், ஸ்திரீன்னா கணவனுக்கு வந்து மனைவியோ, அப்புறம் புருஷ வசியம், மனைவிக்கு வந்து புருஷன் வந்து வசியமாகணும், புருஷ வசியம்.
ம்.
புத்திர சம்பஸ்து வசியம், புத்திரர்கள் எல்லாருமே எனக்கு வந்து வசியமாகணும்.
ம்.
அது எல்லாத்தையும் அவங்களே குத்துறாங்க நமக்கு.
ஓகே.
நம்ம தனிப்பட்ட முறையில இப்ப நீங்க இந்த ஒண்ணு சொல்றதுனால தொழில் விருத்தி மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்திலேயோ நம்மளை சார்ந்தவர்களோ இருக்கக்கூடிய இந்த கண்ணூறு நாவூர் அது எல்லாமே விலகிட்டு அவங்க எல்லாருமே நமக்கு ஒத்துமையா வந்து மாறிடுவாங்க.
ம்.
ஒரு எதிரி இருக்கானா கூட சத்ரு கூட நமக்கு வந்து இதனால நமக்கு வந்து வசியமாயிடுவான் ஃபுல்லா.
ம். ம்.
ஒரு ராஜா நம்ம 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 ஒருத்தர் யாரெல்லாம் பெருசா நினைக்கிறோமோ, இப்ப உயர் பதவிகள் இருக்கிற யாரெல்லாம் நம்ம நினைக்கிறோம், அவங்க எல்லாம் தன்வசமாவாங்க. இது நம்ம சொல்ல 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 தன்வசமாவாங்க. தனிப்பட்ட முறையில நீங்க வேற புது புது எச்சினிகளை நம்ம தேடி போறதை விட நீங்க அழகா வந்து தனதாவே பண்ணிட்டு போயிடலாம், இந்த எந்த பிரச்சனைக்கும்.
ம்.
அப்படி இல்லை நான் தனிப்பட்ட முறையிலேயே பண்ணிக்கிறேன் அப்படின்னா மதன yatchini, மதன மேகலா yatchini, இந்த யட்சினிகள்லாம் நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த மதன மேகலாலாம் வந்து பர்டிகுலரா இந்த விஷயத்துக்கு மட்டும், காதலர்கள் ஒன்று சேர்றதுக்கு, இப்போ எனக்கு ரெண்டு பேருக்குள்ள மனசஞ்சலங்கள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்துக்கினே இருக்கு, அவங்களுக்கு ஒன்று சேர்றதுக்கு இவங்க மட்டும் தான் இதை யூஸ் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
வேற யாரும் அந்த மதன மேகலா வந்து பொதுவா வந்து பயன்படுத்த முடியாது ஃபுல்லா.
ம்.
ஆண் பெண் ரெண்டு பேருக்காக மட்டும்தான் மதன மேகலா அப்படின்னு சொல்லி.
இப்ப நீங்க பெண் உபதெய்வங்கள் பத்தி நீங்க எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. யக்ஷிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல ஆண் உபதெய்வங்கள் அப்படின்னு இருக்கா? அவங்களுக்கு என்ன பெயர்கள் இருக்கு?
எட்சர்கள் பார்த்தோம் அப்படின்னா எப்படி நம்ம இந்த ஒரு இப்ப நம்ம எப்படி பெண் தெய்வங்களுக்கு வந்து யட்சினிகள்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோமோ அதே மாதிரி எட்சர்கள் சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது அனுமாரா இருக்கட்டும், கருடரா இருக்கட்டும், பைரவரா இருக்கட்டும், நந்தியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே எட்சர்கள்.
ம். ம். ம்.
இப்போ வந்து சிவபெருமானோடைய எட்சர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நந்தி பெருமாள்.
ம்.
இப்ப நந்தியை நம்ம எல்லாம் என்ன நினைச்சுக்கிறோம், நந்தி வந்து சும்மா ஒரு மாடு அது போய் சும்மா படுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறோம். ஆனா இருக்கிற எல்லா தெய்வங்களுடைய காவல் புரியக்கூடிய எல்லா தெய்வங்களும் எட்சர்கள் தான். இப்ப கருப்பசுவாமி வந்து எட்சர் தான், கருப்பசுவாமி எட்சரு.
ம்.
அதே மாதிரி மதுரை வீரன் எட்சர் தான், வீரபத்திரர் எட்சர் தான். இந்த மாதிரி நம்ம கருப்பசுவாமி, முனியப்பர், ஐயனாரு, மதுரை வீரனு, மாடனு, பாவாடராயனு, இந்த மாதிரி நம்ம எதை எதெல்லாம் நம்ம வந்து இப்ப நம்ம உபதெய்வங்களா நம்ம வணங்குறோம் பாருங்க, இவங்க எல்லாம் எட்சர் தெய்வங்கள்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து சாதாரண ஆற்றல் பெற்றவங்க இல்லை. இவங்கெல்லாம் நம்ம என்ன பண்றோம், ஏதோ கிராமங்கள்ல சும்மா வேல் வச்சுட்டோம் கத்தி வச்சுட்டோம் நம்ம வந்து வணங்கிட்டு வரோம். இவங்க எல்லாம் எட்சர்கள். இவங்க எல்லாம் ஒவ்வொரு பெரிய தெய்வங்களுடைய உபதெய்வங்களா இருக்கக்கூடியவங்க. இவங்க பெருந்தெய்வங்களுடைய உபதெய்வங்கள் எல்லாருமே வந்து எட்சர்கள் தான். இவங்க நம்ம என்ன பண்றோம், இவங்களுக்கு எதுவும் மந்திரங்களே தெரியாம எட்சர் வழிபாடு முறையில நம்ம இவங்களுக்கான மந்திரங்கள் நம்ம உபாசனை செஞ்சோம் வச்சுங்க, டக்குன்னு வசியம் ஆயிடுவாங்க. அப்ப நம்ம அனுமாருக்கு என்ன பிடிக்கும் அந்த மாதிரி நம்ம வச்சு நம்ம வணங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு வந்து பிடிச்சிரும். இப்போ நந்தி சொன்னேன், நந்தியை வந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், சும்மா சாதாரணமா நினைச்சிட்டு மாடு மட்டும்தான் நம்ம வந்து நினைக்கிறோம். இப்ப நம்ம எந்த யார் யாரெல்லாம் காவல் தெய்வங்களா நம்ம சொன்னோமோ எல்லார விட அதி ஆற்றலுடைய ஒரு தெய்வம் வந்து நந்தி தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம சுப்பீரியரான ஒரு தெய்வம்னு சொல்லிட்டு பார்த்தாவே சிவபெருமான் தான். நம்ம மீதி பேர் யாருமே நம்ம வந்து அப்படி நினைக்க மாட்டோம். சிவபெருமானுக்கே காவலா ஒருத்தர் இருக்காரு அப்படி வச்சுங்களேன், அப்ப அவருக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கும், புரியுதுங்களா? பெருமாளுக்கு காவலா கருடனும் எவரும் அனுமாரும் இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம பெருசா நினைச்சு தனி வழிபாடே நம்ம செய்யறோம். அனுமாருக்கு தனி கோவில் வச்சு தனி வழிபாடு முறைகள் நம்ம நிறைய செய்யறோம். அவருக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கு சொல்றோம். அப்ப சிவனுக்கே காவலா நந்தி இருக்காருன்னா பிரதோஷ வழிபாடுலாம் செய்யறாங்க பாருங்க. பிரதோஷம் நான் கோயிலுக்கு போறேன், பிரதோஷத்துக்கு அபிஷேகம் பண்றேன், வீட்லயே நான் ஒரு நந்தி மேல சிவன் வச்சு நான் அதுக்கு அபிஷேகம் பண்றேன்னு சொல்றாங்க. பிரதோஷ வழிபாடுகள் செய்யறவங்களுக்கு யாராவது இந்த மாதிரி இந்த செய்வினைகளோ இந்த மாதிரி அஷ்டகர்மங்கள் ஏதாவது பிரயோகம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா செத்துருவாங்க. நீங்க போயிட்டு எதுவும் பூஜை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அவங்களுக்கு நெகட்டிவ் எதுவா இருந்தாலும் அதுக்கு அதை தடுத்து நிறுத்தக்கூடிய முதல் ஆளா வந்து நந்தி வந்து இருப்பார். நந்தி வந்து ஒரு மிகப்பெரிய எட்சர். நந்தி மாதிரி ஒரு எட்சர் வந்து யாருமே இருக்க முடியாது. ஏன்னா சிவன் இட்ட வேலைகளை வந்து செய்யறாரு. அந்த மாதிரி நம்ம எது எதெல்லாம் உபதெய்வங்களா இப்ப நம்ம வணங்குறோம்னு சொல்றோம்ல, கிராம தெய்வங்கள் எது எதெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் எட்சர்கள் தான். நம்ம எட்சர்களா அவங்கள வந்து பூஜை பண்ணக்கூடிய அந்த முறை தெரிஞ்சு நம்ம பூஜை பண்ணோமா நல்ல பலன்கள் வந்து கொடுப்பாங்க. அது நிறைய பேர் பண்றாங்கல்ல. இப்ப கருப்புசாமி கை கருப்புன்னு சொல்லிட்டு வணங்குறாங்க நிறைய பேர். கை கருப்பு குடுவை வச்சு வணங்குறாங்க. அனுமாரே அதே மாதிரி தான், அனுமார் வந்து அதே மாதிரி குடுவை வச்சு வணங்குறாங்க. பைரவரும் அந்த மாதிரி தான், பைரவரையும் குடுவை வச்சு வணங்குறாங்க. அந்த குடுவையில அவருக்கு என்னென்ன தேவையான பொருட்களோ அதெல்லாம் நம்ம வச்சு வணங்குறோம் அப்படின்னா சீக்கிரமா நமக்கு தன்வசமாவாங்க. இப்ப நம்ம டைரக்டா அனுமார் பூஜையோ டைரக்டா நம்ம வந்து பைரவர் பூஜைகளோ நம்ம என்ன பண்றோம், வெறுமனே மந்திரம் சொல்லிட்டோ இல்ல கோவில் போயிட்டு எல்லாரும் சொல்ற மாதிரி சும்மா சுத்திட்டு வர்றதை விட இந்த மாதிரி குடுவை வழிபாடுகளோ இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்சதை நீங்க ஏதாவது ஒரு பொருட்களாக செஞ்சு நம்ம வச்சுட்டு நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா சீக்கிரமா வசமாயிடுவாங்க.
சோ இன்னைக்கு நிகழ்ச்சியில யக்ஷி வழிபாடு முறை நிறைய பேருக்கு ரொம்ப பயந்துருப்பாங்க, யக்ஷி அப்படின்னாலே வந்து நெகட்டிவா நம்ம யூஸ் பண்றதா அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா.
சோ அப்படியெல்லாம் கிடையாது. யக்ஷி வழிபாடு எதற்கெல்லாம் இருக்கு, எப்படி வழிபடணும் அப்படின்னு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி.